ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே கிளம்பி நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா மயிலாடுதுறை கருவாடு சந்தைக்கு தாங்க போயிட்டுருக்கேன். ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பொருள் ஃபேமஸாக இருக்கும். அது போல் எங்கள் மாயவரத்துக்கு கருவாடு சந்தை தாங்க ஃபேமஸ். இந்த மேம்பாலத்துலேருந்து இந்த ட்ரெயின் போகிறத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சின்ன பிள்ளையிலலாம் எங்கள் அம்மாட்ட எப்போம்மா என்னை சந்தைக்கு கூட்டிகிட்டு போவேன், ட்ரெயின் போகிறத பார்க்கணுன்னு கேட்பேன். எங்கள் அம்மா சந்தைக்கு போகும்போது கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை எப்போ வரும், ஞாயிற்றுக்கிழமை எப்போ வரும்னு வெயிட் பண்ணுவேன். இதுதாங்க எங்கள் சந்தை. இந்த சந்தையில் கருவாடு மட்டும்தான் கிடைக்குமான்னா அதுதான் இல்லைங்க, காய்கறி பழம் எல்லாமே கிடைக்குங்க. இங்கே நாகப்பட்டினம் கருவாடு, தரங்கம்பாடி கருவாடு, பூம்புகார் கருவாடுன்னு எல்லா ஊர் கருவாடும் இங்கே வரும். நமக்கு என்ன கருவாடு வேணுங்கிறத நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். போனதும் முதல்ல இருக்க ஒரு கடைன்னு சொல்லிட்டு அந்த கடையில் போய் வாங்கிடக்கூடாது. எப்போவுமே சுற்றி ஒரு ரவுண்டு ஃபுல்லாக அடிச்சிடணும். அப்போ தான் நல்ல கருவாடு பார்த்து வாங்க முடியும். எங்கே விலை கம்மியாக கிடைக்கிது, எங்கே நல்ல கருவாடாக இருக்குது அப்படின்னு பார்த்து பேரம் பேசி நமக்கு தேவையான கருவாடை நம்ம வாங்கிக்கலாம். இப்போது எல்லா விதமான கருவாடும் இங்கே இருக்குது. நமக்கு எது தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதில் நெத்திலி, வாழை, அப்புறம் பிஸ்கு கருவாடு இதெல்லாம் தான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி கருவாடுலாம் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.